sunita williams கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களுக்கு மேல விண்வெளியில மாட்டிக்கிட்டு பூமிக்கு திரும்ப முடியாம இருக்காங்க. அவங்கள மீட்க பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. sunita williams எதுக்காக விண்வெளிக்கு போனாங்க? ஏன் இன்னும் திரும்ப வர முடியல? வருவாங்களா வர மாட்டாங்களா, இல்ல எப்போ வருவாங்கன்னு தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தை பூர்வீகமா கொண்டவர் தான் தீபக் பாண்டியா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருஷம் அமெரிக்கால குடியேறினாரு. இவருக்கும் போனி பாண்டியாக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல அமெரிக்காவோட ஒஹியோ மாகாணத்துல பிறந்தவங்க தான் சுனிதா. சுனிதாவோட கணவரான மைக்கேல் வில்லியம்ஸும் விமானியா பணியாற்றியவர். இப்போ அவரு காவல்துறையில பணியாற்றிட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நாசா சுனிதாவை விண்வெளி வீரரா தேர்வு செஞ்சாங்க. sunita williams இந்திய வம்சாவளியை சேர்ந்த இரண்டாவது அமெரிக்க விண்வெளி வீரர். kalpana chawla க்கு அடுத்தபடியா சர்வதேச விண்வெளி நிலையத்தோட எக்ஸ்பெடிஷன் பதினான்கு குழுவுல சுனிதா சேர்ந்தாங்க. சுனிதா இது வரைக்கும் முப்பது வகையான விமானங்களை இயக்கியதால சுமார் ரெண்டாயிரத்தி எழுநூறு மணி நேரம் பறந்த அனுபவத்தை பெற்றிருக்காங்க. சுனிதா அமெரிக்க கடற்படை அகாடமியில முதுகலை பட்டம் பெற்றிருக்காங்க. படிப்பு முடிச்ச sunita williams கடற்படையில விமானியா தன்னோட பணியை தொடங்கியிருக்காங்க. சுனிதா கூட விண்வெளியில மாட்டிக்கிட்டு இருக்க வில்மர் அவர்களும் போர் விமானத்தை இயக்கிய முன்னாள் விமானி ஆவாரு. அது மட்டும் இல்லாம sunita williams இந்திய ரூபாய் மதிப்புல எழுபது லட்சத்துல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் வரை சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. விண்வெளி வீரர்களான ஐம்பத்தி எட்டு வயதான sunita williams மற்றும் அறுபத்தோரு வயதான வில்மர் ஆகிய ரெண்டு பேரும் ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ போயிங் ஸ்டார்லைனர் விண்கலம் மூலமா விண்வெளிக்கு போனாங்க. எட்டு நாட்கள்ல பூமிக்கு திரும்ப வர வேண்டியவங்க விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை நெருங்கிய போது பல பிரச்சனைகளை சந்திச்சு பழுதடைஞ்சது. விண்கலத்தை வழிநடத்தும் அஞ்சு உந்துவிசை அமைப்புகளும் செயலிழந்ததாகவும் அதுல இருந்த ஹீலியமும் தீர்ந்து போனதாகவும் சொல்லப்படுது. இதன் காரணமாக தான் இவங்க ரெண்டு பேரும் பூமிக்கு திரும்புறது தாமதமாச்சு. மனிதர்களோட விண்வெளிக்கு போன முதல் போயிங் விண்கலம் இதுதாங்கிறது குறிப்பிடத்தக்கது. விண்வெளி வீரர்கள் விண்வெளியில மாட்டிக்கிட்டு பல மாதங்களான நிலையில இவங்க ரெண்டு பேரையும் பாதுகாப்பா பூமிக்கு கொண்டு வர பொறுப்பை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் elon musk கிட்ட கொடுத்திருக்காரு. இதற்கிடையில ரெண்டு பேரும் ஒன்பது மாதங்களுக்கு மேல சர்வதேச விண்வெளி நிலையத்துல தங்கி இருக்கிறதால விண்வெளியில நீண்ட காலம் தங்கிய முதல் பெண்கிற சாதனையை sunita williams படைச்சிருக்காங்க. ஆனா இது சுனிதாவோட முதல் வரலாற்று சாதனை கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு ஆண்டுல தன்னோட முதல் விண்வெளி பயணத்தின் போது அவங்க இருபத்தி ஒன்பது மணி நேரம் பதினேழு நிமிடங்கள் விண்வெளியில நடந்தது ஒரு பெண் பதிவு செய்த மிக நீண்ட விண்வெளி நடையாக அமைஞ்சது. இது சுனிதா வில்லியம்ஸோட மூணாவது விண்வெளி பயணம். இந்த காலகட்டத்துல மொத்தம் அறுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆறு நிமிஷங்கள் இவங்க விண்வெளி நடையில செலவிட்டு இருக்காங்க. நாசாவோட கமர்ஷியல் குரூப் திட்ட மேலாளர் ஸ்டீவ் ஸ்டிச் சில நாட்களுக்கு முன்னாடி சுனிதாவையும் வில்மரையும் ஸ்டார்லைனர் விண்கலம் மூலமா கூட்டிட்டு வரணுங்கிறது தான் எங்களோட இலக்கு, ஆனா நாங்க மற்ற சாத்தியங்களையும் பயன்படுத்த திட்டமிட்டிருக்கோம்னு தெரிவிச்சிருந்தாரு. மேலும் மார்ச் பத்தொன்பது மற்றும் இருபது தேதிகள்ல இவங்க ரெண்டு பேரும் பூமிக்கு திரும்புவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுன்னு நாசா நிறுவனம் தெரிவிச்சிருந்துச்சு. இந்த நிலையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சுனிதா வில்லியம்ஸோட முடி தோற்றம் குறித்து கமெண்ட் அடிச்சு பேசினது அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. இதுக்கு அவரு கடினமான முடிய கொண்ட பெண்ணை நான் பாக்குறேன், நல்லா உறுதியான முடிய அவங்க பெற்றிருக்காங்க. நான் கிண்டல் அடிக்கலன்னு அவரது முடிய பத்தி விளையாட எதுவும் இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. மார்ச் பதிமூணாம் தேதி அதிகாலையில space X நிறுவனத்தின் பால்கன் நைன் ராக்கெட் அமெரிக்காவோட புளோரிடால இருந்து சுனிதா மற்றும் வில்மோரை பூமிக்கு கூப்பிட்டு வர புறப்படுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு குறைவான நேரமே இருந்த நிலையில ராக்கெட்ல மறுபடியும் கோளாறு ஏற்பட்டதுனால விண்வெளியில செலுத்துவதை space X நிறுவனம் ஒத்தி வச்சிருக்கு. இது மறுபடியும் மார்ச் பதினாலு வெள்ளிக்கிழமை அப்போ அமெரிக்க நேரப்படி மாலை ஏழு மூன்று மணிக்கு முன்னதா பால்கன் நைன் ராக்கெட்டை ஏவ நாசா முடிவு செஞ்சிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த முறை நம்மளோட சுனிதாவை மீட்டு கொண்டு வராங்களான்னு.